கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி நாளுக்கு நாள் பல்வேறு விவாதங்களை கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழ்நாடுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்ற ஒரு கருத்து வந்து தற்போது வந்து பல்வேறு விதங்களை வந்து விவாதத்திற்குள்ள நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் பார்த்தா கூட கட்சியினுடைய முன்னணி நிர்வாகி அன்வர் ராஜா அவர்கள் கூட பாஜக என்பது ஒரு டம்மி பீஸ் தான்ற மாதிரியான ஒரு கருத்தை மையப்படுத்தியிருக்காங்க. அதிமுக தான் எங்க தலைமையிலான கூட்டணி தான்ற மாதிரி ஒரு கருத்தை வலுவா சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆரம்பகால உறுப்பினர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிமுகவை வார்த்தெடுத்தவர்களில் வளர்த்தெடுத்தவர்களில் ஒரு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பொறுப்பான பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணியத்துக்குரியவர் தான் அன்வர் ராஜா. நான் இன்னைக்கு தமிழ் இந்துல அவருடைய பேட்டி வந்திருக்கு. எந்த நிலையிலும் சுயமரியாதையை விட்டு கொடுக்காதவன் தான் பெரியார் பேரை சொல்லுகிறவன், அண்ணா பேரை சொல்லுகிறவன், உண்மையான திராவிட இயக்கத்துக்காரன். எடப்பாடிக்கு பெரியாருன்னா அவர் எங்க இருக்காருன்னு கேட்பாரு. அண்ணாவா, எங்க அண்ணன் கூட பிறந்த அண்ணன் கூட நான் பேச மாட்டேன், பக்கத்துல இருக்காரு அந்த அண்ணாவான்னு கேட்பாரு. ஆனா அன்வர் ராஜா போன்றவர்கள் கொஞ்சம் மிச்சம் மீதி ஒன்று ரெண்டு ஆள் தான் இருக்கு. அவர் இன்னைக்கு இந்த பேட்டியில திராவிட மண்ணில் பாஜக கால் ஊன்ற துடிப்பதை எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியாக எப்படி பார்க்கிறீர்கள்? தமிழ்நாட்டில் கால் ஊன்ற துடிப்பது பாஜகவின் எண்ணம், அது ஒரு காலம் நடக்காது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதான் ஒரு சுயமரியாதைக்காரன், எம்ஜிஆரின் தொண்டன், லேடியா மோடியாண்டு கேட்ட விரட்டி அடித்த அம்மாவுடைய தொண்டன் அப்படின்னு சொல்றதுக்கும் அண்ணா பேரை சொல்வதற்கும் தன் கொடியில் அண்ணா படத்தை பொறித்திருக்கக்கூடிய அந்த கொடியை பயன்படுத்துவதற்கும் தகுதியுள்ள ஒரு அதிமுக தொண்டன்னா அன்வர் ராஜா தான். தொண்டர்கள் இன்னைக்கு அதை ஒன்றரை கோடி தொண்டர்களை வெளிப்படுத்த தயாரா இருக்காங்க. தேர்தல் வரட்டும். இதுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமியுடைய பேட்டியை பார்த்து சிரிக்கிறதா கோவிக்கிறதாண்டே தெரியல. அதிமுக என்பது மிகப்பெரிய கட்சி. முத அதை தன்னுடைய பலம் என்ன அப்படின்றத முத உணரணும். ஏன்னா அவரது பலம் தெரியாம பணம் மூலமாக காலில் விழுந்து ஊர்ந்து வந்த ஒரு பதவியை அனுபவிச்சவர்.
நான் பலமுறை சொல்லுவேன், இந்திரா காந்தி அம்மையார் எம்ஜிஆர் கூட்டணி. தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி வந்து உட்கார்ந்துக்கிட்டு எம்ஜிஆர் தான் அடுத்து முதலமைச்சர், இல்லை அண்ணா திமுக நான் சொல்ற ஆள் தான் ஒரு முதலமைச்சர் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை அம்மா சொல்லியிருக்காங்களா? ஒரே ஒரு முறை கலைஞர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றார், திமுக காங்கிரஸ் கூட்டணி. சட்டமன்றத்தில் தேர்தலில் ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சுக்கிட்டாங்க. அப்ப யார் முதலமைச்சர்ன்ற கேள்வி வந்துச்சு. அந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி மக்கள் ஒத்துக்கிற மாட்டாங்க. கூட்டணி அரசவோ இந்த மாதிரி ஒத்துக்கிற மாட்டாங்க. இப்பயே தோல்வி edappadi palaniswami. Dravida Munnetra Kazhagam கூட்டணி வெற்றி, அது ஒன்றும் மாற்றமே இல்லை. அதுக்கு காரணம் எண்பதுல திமுக காங்கிரஸ் கூட்டணியை மக்கள் ஒத்துக்கிறல. பாராளுமன்றத்தில் அதுக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றுச்சு. அதில் எப்பயும் மக்கள் இங்க வந்து கூட்டணியை விரும்ப மாட்டாங்க. ஒண்ணு திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து ஆட்சி அமைக்கணும், இல்ல அண்ணா திமுக அமைக்கணும். இப்ப edappadi இருக்கிறது கோட்டு அண்ணா திமுக தான் இருக்கு, பீஸ் பீஸா உடைஞ்சு கிடக்கு. நாய் கையில தேங்காயை கொடுத்தா என்ன செய்யும்? உருட்டிக்கிட்டே தான் இருக்கும். அதிமுக மிகப்பெரிய கட்சியை edappadi கொடுத்தா உருட்டிக்கிட்டு தான் இருக்க, என்ன செய்ய போற? இப்ப வெக்கம் கெட்டத்தனமா அமித்ஷா முத முத வந்தார்ல, ஆமா என்ன சொன்னாரு? இந்த மாதிரி அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆமா சொன்னாரு. edappadi தான் முதல், edappadi முதலமைச்சர் சொல்வதற்கு அமித்ஷா யார்? வெக்கமா இல்ல உனக்கு? சூடு சொரணை இல்ல? அண்ணா திமுக தொண்டை கொதிச்சு போயிருக்கு. ஆறா அமித்ஷா? அமித்ஷாவுக்கு அண்ணா திமுக என்ன சம்பந்தம்? போயஸ் கார்டன்ல வந்து அகில இந்திய தலைவரெல்லாம் அம்மாவை பார்ப்பதற்கு அகில இந்திய தலைவரெல்லாம் காத்து கிடந்த இடம் போயஸ் கார்டன் கூட்டணிக்காக. கோபாலபுரம் வாசலில் அகில இந்திய தலைவர் காத்திருந்தார். மூன்று நாலு பிரதமர்களை ஜனாதிபதிகளை உருவாக்கியது கோபாலபுரம். சத்யா ஸ்டுடியோல அகில இந்திய தலைவர்லாம் தேடி வந்தான். அதானா திராவிட இயக்கம். நீ வந்து எங்க அமித்ஷா சொல்லிட்டாரு, என்னதான் முதலமைச்சர்னு சொன்னாரு, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி, வடிவேலு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, இதை மக்கள் ஒத்துக்குருவானா? அமித்ஷா யார்? அண்ணா திமுக தலைமையிலான கூட்டணி மூணு சீட்டு நாலு சீட்டுக்கு தகுதி இல்லாத கட்சி பாஜக. சவால் ஒரு தமிழ்நாட்டுல இருநூத்தி பதினாலு தொகுதி போட்டி போடுறதுக்கு ஆள் போடுறதுக்கு பாஜக கட்சிக்கு ஆள் இருக்கா? பூத் ஏஜென்ட் போடுறதுக்கு ஆள் இருக்கா? அது ஒரு கட்சியா தமிழ்நாட்டுக்கு? அன்வர் ராஜா சொல்லிருக்காரு பாரு, எந்த காலத்திலும் கால் விட்டு முடியாது, காலும் இல்ல கையும் இல்ல, அது ஒரு கட்சியா? வெக்கமா இல்ல edappadi? அதிமுக பொதுச் செயலாளர் நீங்க நாளைக்கு வெற்றி பெற்றதுக்கு பின்னாடி அம்மா கூட நான் தான் முதலமைச்சர்னு சொன்னதுல என்னைக்கும் கலைஞர் கூட நான் தான் முதலமைச்சர் சொன்னதில்லை, நம்முடைய தளபதி stalin சொன்னதில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும், அண்ணா திமுக வெற்றி பெறும், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கூட எம்ஜிஆரை தலைவராக தேர்வு தேர்வு செய்வார்கள். கலைஞரை திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் கூடி பெரும்பான்மையான சட்டமன்ற கூடி தேர்வு செய்வார்கள். அண்ணாவே நான் முதலமைச்சர் சொல்லலை அறுபத்தி ஏழுல எவன் ஒரு அரசியல் களத்தில் நான் தான் நான் தான் பேர் சொல்றானோ அது வரவே முடியாது. எடப்பாடிக்கு முதல் தோல்வி. தேர்தல் களத்தில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு கிளம்புறீங்க நாளைக்கு, முதல்ல தோல்வி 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 பழனிசாமி, பத்து தோல்வி பழனிசாமி, பதினோரு தோல்விக்கு அடித்தளம் போட்டு போறீங்க நாளைக்கு. உங்க பிரச்சாரமே தோல்வி பயணம்.
ஆமாம் சார்.
என்னன்னு கேட்டா அண்ணாவே அறுபத்தி ஏழுல வந்து ஆட்சி அமைப்போம்னு சொல்லல, கூட்டணி அமைத்தார். தென் சென்னை நாடாளுமன்றத்துக்கு தான் போட்டிட்டாரு. அவர் முதலமைச்சருக்கு சட்டமன்றத்துக்கு போட்டிடல. அண்ணாவை விட, கலைஞரை விட, எம்ஜிஆரை விட, அம்மாவை விட, stalin ஐ விட நீ அரசியல் களத்துல பெரிய தியாகியா? இன்னைக்கு அமித்ஷா அண்ணா திமுகவை பீஸ் பீஸா உடைக்கிறான். செங்கோட்டை இன்னைக்கு இஜெட் பிரிவு பாது போலீஸ் பாதுகாப்பு போட்டு ஒன்றிய அரசு கொடுத்து எதுக்காக? செங்கோட்டை பெரிய நடிகரா? மக்கள் அலை அலையா சந்திக்கிறாங்களா அவரை? உன்னை மிரட்டுறான். செங்கோட்டையனை காமிச்சு நிர்மலா சீதாராமனை சந்திக்க வைக்கிறான். நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறதுக்கு என்ன இருக்கு செங்கோட்டைகிட்ட? மிரட்டல். ஒழுங்கா வரல, ஒழுங்கா வரல, செங்கோட்டையன் தான் முதலமைச்சர். நாடகம். மகன் மாட்டிட்டான், சம்பந்தக்காரர் மாட்டிட்டாரு. மாட்டின உடனே நீ மாட்டிக்கிட்ட. இப்ப நீ அமித்ஷாவே சொல்லிட்டாரு, ஏ அண்ணாமலை பாஜக தான் தனித்த ஆட்சின்னு சொல்றாரு. என்ன சொல்ற? மத்தவங்க பேசுற பத்தி எனக்கு கவலை இல்லை. மத்த அமித்ஷா வந்து வேலை பார்க்க போறாரு, அமித்ஷா மூஞ்சிக்காக ஓட்டு போட போறேன், அமித்ஷா தேர்தல் பிரச்சாரம் பண்ணி அவர் பேச்சை கேட்கறதுக்கு லட்சம் லட்சம் திரள போறேன், இல்ல அந்த மூஞ்சியை பார்க்கறதுக்கு மக்கள் திரள போறேன். மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவன் அமித்ஷா பிள்ளை பிடிக்கிற மாதிரி இருக்கான். என்னையா ஒரு அர்த்தம் கட்டா? இன்னைக்கு அம்மா படம் ரெட்டால எம்ஜிஆர் அண்ணா இந்த கருப்பு சிவப்பு இதானே நிக்கும். இன்னைக்கு நம்முடைய தளபதி stalin அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு. அவங்க திமுக உறுப்பினர் சேர்த்தாலும் பாஜகவுடைய பாசிச போக்கை கண்டித்து தமிழகம் ஓரணியில் திரளுகிறது அப்படின்ற மாதிரி ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்களை ஓரணியில் திரட்டுகிறார்.
கல்விக்கு நிதி ஒதுக்காத ஒன்றிய அரசை எதிர்த்து ஓரணியில் தமிழ்நாடு. மதவாத சக்திகளை விரட்டுவதற்கு ஓரணியில் தமிழ்நாடு. மாநில உரிமைகளை வஞ்சிக்கின்ற ஒன்றிய பாசிச பாஜக அரசை எதிர்த்து ஓரணியில் தமிழ்நாடு. கல்விக்கு நிதி ஒதுக்காத ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து ஓரணியில் தமிழ்நாடு. கவர்னரை வைத்து சண்டித்தனம் செய்கின்ற மாநில உரிமைகளை நசுக்குகின்ற ஒன்றிய பாஜக அரசு எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தலைவர் stalin ஓரணியில் தமிழ்நாடு. நாடே பேசுறான். எடப்பாடி சொல்றாரு, வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்க்கிறாங்க. வீடு வீடா போய் சேராம காடு காடாவா போவான். வீடு வீடு நீ நாளைக்கு ஓட்டு கேட்குறது வீடு வீடா தானே போகணும். வீடு வீடாக சென்று வாக்காளரை சந்திக்க வேண்டும். ஒவ்வொரு வாக்காளரையும் திமுக சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பயன்பட்டு இருக்காங்க. அடிஸ்டார் இப்ப மகளிர் உரிமை தொகை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. விடுபட்டு போனெல்லாம் பணம் முக முகாம்ல வந்து கொடுங்க, முதலமைச்சருக்கு முகாம் நடத்துறாரு கொடுங்க. தமிழ்நாட்டுல மகளிர் அனைவருக்கும் கொடுக்க போறாங்க. என்ன செய்ய போறீங்க? இப்ப எதற்காக பேரணி? அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பத்துல மூணே கூட்டம். திருச்சி திணறியது, கோவை குலுங்கியது, மதுரை குலுங்குச்சு, அதிர்ந்தது. மூணு கூட்டம் தான் ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிடிச்சிட்டாங்க. இஷ்யூ எடுக்கணும், எதிர்கட்சி தலைவராக வேலை பார்க்க தெரியல. ஏன்னா பாஜக உன்னைய சாட்டை கையில வச்சுக்கிட்டு குத்திக்கிட்டே இருக்கான்.
இதுல கூடுதலா பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் என்ன சொல்றாருன்னா, இஜட் பிரிவு பாதுகாப்பு என்பதே வந்து எங்களுடைய ஆட்சியினுடைய முன்னோடி முன்னோடி திட்டமாக தான் நான் பார்க்கறன்ற மாதிரி சொல்றாரு.
அப்ப விஜய்க்கு கொடுத்துருக்காங்க, செங்கோட்டையனு கொடுத்துருக்காங்க, சுப்பிரமணிய சாமிக்கு இருக்கு. ரோட்ல போறவங்களுக்குலாம் பாஜக காரன் கொடுத்துருக்காங்க. கட்ட பஞ்சாயத்துக்காரன், துப்பாக்கிட்டுக்காரன், பிராடுக்காரன், கந்து வட்டிக்காரன் துப்பாக்கி கொடுத்துட்றேன். நான் இந்து முன்னணி, இந்து முன்னணி, நான் ஆர்எஸ்எஸ், அர்ஜுன் சம்பத்து கூட தான்ப்பா கொடுத்துருக்காங்க முதலமைச்சரா, லூசு பயல. அதனால இந்த நாளைக்கு எதுக்கு போறாரு தெரியுமா? இப்ப அவர் முதலமைச்சர் நாங்காண்டு பாஜக இப்பயும் செக் வச்சுக்கிட்டே இருக்கான். சரி, அமித்ஷா உன்னை முத முத வந்து முதலமைச்சர் பழனிசாமி சொன்னாரு. மதுரையில இருந்து என்ன சொன்னாரு? தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதிமுக தலைமையில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவோம். போஸ்ட் ஓட்டுறது கொடி கட்டுறதுலாம் அவன் தலைமையில தான். நீ போஸ்ட் ஓட்டுறதுக்கும் கொடி கட்டுறதுக்கும் பாஜக தலைவர்களை வரவேற்கிறதுக்கும் டீ காப்பி வாங்கி கொடுக்கறதுக்கு தான் பழனிசாமி. அதான் அர்த்தம். அவ யார் சொல்றதுக்கு? நம்மள பெரிய கட்சி தமிழ்நாட்டுல திராவிட இயக்கம், முப்பத்தோரு ஆண்டுகள் ஆண்ட கட்சி.
இன்னைக்கு மோடியை தெரியாது தமிழ்நாட்டில், வாஜ்பாய்னா யாருன்னு தெரியாது, அண்ணாவை தெரியாத ஆள் கிடையாது, பெரியாரை தெரியாத ஆள் கிடையாது. இன்னைக்கு எம்ஜிஆர் உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னு சொல்ற ஊர் இந்த ஊர். அந்த கட்சிக்கு தலைவனா நீ ஒரு எதிர்கட்சி தலைவனா செயல்பட தெரியல, ஒரு பிரச்சனையை தூக்க தெரியல. முத நாளைக்கு எதுக்கு பேரணி? இப்ப ஓரணியில் தமிழ்நாடு stalin சொல்றது மக்கள்கிட்ட நிக்குது, ரீச் ஆகணும், மக்களை கவரணும். இன்னைக்கு stalin அடிச்சுட்டாரு அழகா. நாங்க நடத்துற இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பெரியாரும் அண்ணாவும் தொடங்கி இந்திய எதிர்ப்பு போராட்டம் இன்னைக்கு மராட்டிய மாநிலத்தில் எதிரொலிச்சு. எங்களுக்கு கிடைச்ச வெற்றி இது மக்கள்கிட்ட நிற்கும். நீ அதை பேச மாட்டேன்ற. இங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு ஏடிஜிபியும் ஒரு கடத்தல் வழக்குல காவல்துறை வேன்ல அந்த பையனை கடத்தினாக செய்தி. இதை நீ ஒரு எதிர்கட்சி தலைவர் கையில் எடுத்திருக்க வேணாமா? எடுத்திருந்தா பெரிய இஷ்யூ ஆகும்ல. மடப்புரம் சின்ன லெட்டர் பேட் கட்சிக்காரன் கூட வந்துட்டு போறேன். நீ கேட்டா நான் தேர்தல் இந்த சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு வரும்போது அவங்க டீ சாப்பிட்டு வரேன்ற. நீ எப்படி நிற்க முடியும் தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் செய்ய முடியாததை நம்முடைய முதலமைச்சர் stalin உடனடியாக அமைச்சர் பெரியகருப்பனை அனுப்பி அந்த தாயிடத்திலே, அந்த தாயை பறிகொடுத்த மகனை பறிகொடுத்து நிற்கிற அந்த தாயிடத்திலே அந்த மகனாக நின்று சாரின்னு சொன்ன ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் யாரா உண்டா? தன்னுடைய கட்டுப்பாடு கூடிய காவல்துறை மதிப்பு குறைந்தாலும் பரவாயில்லை, சிபிஐ விசாரணைக்கு நேர்மையை நான் பாராட்டு, என்னுடைய நேர்மையை நானே பாராட்டக்கூடாது, அதே நேரத்தில் நான் சிபிஐ விசாரணைக்கு இடுகிறேன்னு சொல்லி பாராட்டுக்குரிய செயலை செய்தவர் நம்முடைய stalin. நீ வந்து இந்த பிரச்சாரம் எதுக்காக தெரியுமா உங்களுக்கு? இன்னும் பாஜக முதலமைச்சர் வேட்பாளர் அமித்ஷா சொல்லிட்டு போயிட்டாரு, அதிமுகவில் வெற்றி பெற்றதுக்கு பின்பாக அதிமுக ஒருவர் முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுவார். இவர் யாரு? அதிமுக பொதுச் செயலாளரா? ஏ அதிமுக தொண்டை கொதிச்சு போயிருக்க அன்வர் ராஜா மாதிரி. இப்ப வேலுமணியை விட்டு உள்ள உளவு பார்த்துட்டாங்க. பாஜக யார் யாரை தூக்குறான்? ஊழல் பண்ணாலும் கொள்ளையடிச்சாலும் அப்புறம் கையில் எடுத்துட்டான். எடுத்து இப்ப என்ன பண்றான்? வேலுமணி கையில இருபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, கையில வச்சிருக்கான். அடுத்த எடப்பாடிக்கு ஒரு எட்டப்பன் அதிமுக வேலுமணி தயாராச்சு.
சின்னமாகிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு, டிடிவி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு, ஓபிஎஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. எதுக்கு ஓபிஎஸ் டிடிவில நாங்க பாஜக ஆதரவுன்னு சொல்றாங்க தெரியுமா? வேலுமணி விட்டு அங்க பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிட்டு எடப்பாடிய நாளைக்கு தேர்தல் நெருங்கும் போது கழட்டி விட்டுருவாங்க. தேர்தல் நெருங்கும் போது அதிமுக பொதுச் செயலாளர் வந்து edappadi கழட்டப்படுகிறார் பாஜகவால், அமித்ஷாவால். நீ எப்படி அமித்ஷாவை தலைவராக ஒத்துக்கிட்டு பொதுச் செயலாளர் மாதிரி அவர் என்னை முதலமைச்சர் சொல்லிட்டான்னு சொல்லி அன்னைக்கும் மரியாதை போச்சு. யார் அதிமுகவுக்கு? நீ தான் பொதுச் செயலாளர். உனக்கு யார் அமித்ஷா, நமக்கு யார்? அதெல்லாம் இப்ப என்ன அங்க நடக்குது தெரியுமா? அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல edappadi palaniswami முதலமைச்சராக்கி ரசிக்கிறதுக்கா பாஜக அங்க இருக்கு. நயினார் நாகேந்திரனை போட்டு அண்ணாமலையை கழட்டி விட்டு edappadi அமித்ஷா அடிக்கடி இங்க வந்துட்டு போறதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல edappadi முதலமைச்சராக்கி Sellur Raju, K T Rajendra Balaji, Munusamy, C V சண்முகத்தில் அமைச்சராக பார்க்கறதுக்கு அவங்க உட்காந்து ஐஸ் ஃப்ரூட் சாப்பிட்றதுக்கா பாஜக அமித்ஷா வந்து போயிட்டு இருக்காரு. புத்தி வேணாமா? ஏ ஆடை வந்து அறுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா குளிப்பாட்டி ஜிகினா போட்டு நல்லா புது கயிறெல்லாம் வாங்கி கட்டி தான் கூட்டு போவாங்க. அதிமுக என்கின்ற ஆடை அறுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரியாணி சாப்பிட்றதுக்கு அமித்ஷா தயாராயிட்டார். புரிஞ்சுக்க, உன் சுயநலத்துக்காக, உன் மானை காப்பாத்துறதுக்காக, உன் சம்பந்தியை காப்பாத்துறதுக்காக, ராமலிங்கம் உன் சம்பந்தியை காப்பாத்துறதுக்காக, மிதுன் பழனிசாமியை திகார் ஜெயிலுக்கு போடாம காப்பாத்துறதுக்காக அதிமுக கொண்டு போய் அடமானம் வச்சுட்டேன். இப்ப அவன் சும்மா இருக்கிறாங்களா? அவங்க சும்மா இருக்க மாட்டான். அவங்க இலக்கு என்னன்னு கேட்டா அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் நாற்பது இடம் முடிக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக திமுகவா அதிமுக இருக்கு, அதிமுகவை க்ளோஸ் பண்ணிடணும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல திமுகவை க்ளோஸ் பண்ணணும். அவங்க ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டா, ஆர் எஸ் எஸ் திட்டம். நூறு பேர் இறங்கியிருக்கான், பூரா கல்யாணம் முடிக்காதவனா இறங்கியிருக்கான். பாத்துக்கிறங்க, எங்கேயாவது வீட்டுல பெண்கள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கணுங்க. ஆர்எஸ்எஸ்காரன் மோசமானவன் இறங்கியிருக்கான். அவங்க அதுக்குதான் முருக பக்தர்கள் மாநாடு பல டிசைனா வர்றாங்க. விநாயகர் வருவாங்க, விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. அதனால நாளைக்கு நீ தொடங்குற பயணம் எதுக்குன்னா பயந்துகிட்டு முதலமைச்சர் யாரா அறிவிச்சிருவாங்க, நான் தான் முதலமைச்சர் இப்பயே மக்கள்கிட்ட ஓடிடும்னு வர்ற. மக்கள் ஒத்துக்குருவானா? மக்களுக்காக எதிர்கட்சி தலைவரை என்ன பணியாற்றி இருக்கீங்க? இந்த மணப்புறத்துக்கு கூட உன்னால வர நேரம் இல்லையா? சேலத்திலிருந்து கிளம்பி ரெண்டு மணி நேரத்துல வந்துடலாம். எதிர்கட்சி தலைவர் முதல் இருந்துக்க வேணாமா? ஒரு ஏடிஜிபி கார்ல கடத்தப்பட்டிருக்க ஒரு சிறுவன், அந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்க வேணாமா? மக்கள் பிரச்சனையை நீ கையில் எடுக்கணும். உன் பிரச்சனை, உன் மகன் பிரச்சனை கையில் எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு உனக்கு.
இப்பே போய் நீ சின்னமா காலில் விழுந்திருக்கணும், ஓபிஎஸ் காலில் விழுந்திருக்கணும், டிடிவி காலில் விழுந்திருக்கணும், வாங்க நம்ம ஒன்னா இருப்போம்னு சொல்லியிருக்கணும். இப்ப வேலுமணி அங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. நான் சொல்றது நடக்குதா நான் பாருங்க. வேலுமணி தலைமையில அண்ணா திமுக அதான் நடக்க போகுது. தேர்தலுக்கு முன்னாடி இந்த பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கும் போதே உங்க பதவியை புடுங்க போறாங்க. அதனால ஓரணியில் தமிழ்நாடு இன்றைக்கு திராவிட மாடல் அரசு நடத்துகின்ற இந்த முகாம் வெற்றி பெறும், திராவிட மாடல் ஆட்சி தான் வரும். edappadi நடத்துகின்ற சுயநலத்துக்காக தனக்குத்தானே முதலமைச்சர் பட்டத்தை சூட்டி கொண்டு மக்கள் மத்தியில் மக்கள் உன்னை எதுக்கு பேக்க போறோம்? பேச்சு பெரிய சொல்லர் உழவனா? இலக்கியம் பேச போறியா? என்ன பேச போற? என்ன சாதனை சொல்ல போறியா? இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் stalin முதலமைச்சராகவும் பணியாற்றார், எதிர்கட்சி தலைவராக அவர் தான் இருக்கார். தமிழ்நாட்டில் தான் வித்தியாசமா எதிர்கட்சியே பணியாற்றல. முதலமைச்சராக இருந்து பாதிக்கப்பட்ட பையனுக்கு அம்மாவுக்கு உடனடியாக அரசாங்கத்துக்கு மகனுக்கு வேலை, உயிரை கொடுக்க முடியாத வேற வேற வேலை வருத்தம் தான். ஆனா உடனடியாக இலவச வீட்டுமனை பட்டா, இது முதலமைச்சருக்கான வேலை. சாரிமா அப்படின்னு சொல்றது எதிர்கட்சி வேலை. நீ போயிருக்கணும். வெற்றியில கோட்டை விட்டையில போக விட மாட்டான் உன்னை பாஜக, உன்னை செயல்பட விட மாட்டான். உன்னை சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராகவும் செயல்பட விட மாட்டான். அதிமுக பொதுச்செயலாளர் செயல்பட விட மாட்டான். நாளை தொடங்குகின்ற பயணம் edappadi palaniswamiக்கு தேர்தலில் தோல்வி பயணத்தின் தொடக்க விழா.
நன்றி சார்.
நன்றி.